சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு, பத்தே நாளில் பழைய ஓய்வூதிய திட்டம் வெளியான சூப்பர் அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைத்துள்ளது. செப்டம்பர் முப்பதாம் தேதி இந்த குழு தனது இறுதி அறிக்கையை அரசிடம் சமர்ப்பிக்க உள்ளது. விரைவில் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பரிசாக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. tamilnadu அரசின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்கள் ஓய்வு காலத்தில் கண்ணியத்துடனும் பிறரை எதிர்பார்க்காமல் வாழும் வகையில் ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்பு வரை பழைய ஓய்வூதிய திட்டம் அமலில் இருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி மூணில் மத்திய அரசு ஓய்வூதிய திட்டத்தில் சில மாற்றங்களை செய்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது. இதையடுத்து இந்தியா முழுவதும் புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்தது. இதனால் அரசு ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என பல்வேறு மாநிலங்களில் போராட்டம் வெடித்தது. மேலும் தமிழகத்திலும் அரசு ஊழியர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசு ஊழியர்களின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து ராஜஸ்தான், சத்தீஸ்கர் உள்ளிட்ட சில மாநிலங்களில் பங்களிப்பு ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டமே அமலில் உள்ளது. ஆனால் தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தான் நடைமுறையில் இருக்கிறது. திமுக அதிமுக ஆட்சி மாறி மாறி அமைந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டிலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திமுக தேர்தலில் வெற்றி பெற்ற நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் நான்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று நிறைவடைந்த போதிலும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனால் அரசு ஊழியர்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். இந்நிலையில் நான்காண்டு ஆட்சி முடிந்து ஐந்தாவது ஆண்டில் திமுக பயணிக்கிறது. அடுத்த ஆண்டு மார்ச் முதலே தேர்தல் நடைமுறைகள் தொடங்கிவிடும் என்பதால் அதற்கு முன்னதாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் கூறியுள்ளனர். மேலும் கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்தனர். இதையடுத்து பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக tamilnadu அரசு அரசின் கூடுதல் தலைமைச் செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு ஒன்றை அமைத்தது. அந்த குழு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருக்கும் மாநிலங்களில் ஆய்வு மேற்கொண்டதோடு tamilnadu அரசின் ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்களை சந்திக்கும் மற்றும் சந்தித்து கருத்துக்களை பெற்றது. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அந்த குழு தனது அறிக்கையை tamilnadu அரசிடம் சமர்ப்பிக்கும் என அறிவிக்கப்பட்டது. அந்த குழு அறிக்கை சமர்ப்பிக்க கூடுதல் அவகாசம் வழங்கக்கூடாது என்று அரசு ஊழியர்கள் கோரிக்கை.
ஏற்கப்பட்ட நிலையில் வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் இந்த குழுவின் அறிக்கை tamilnadu அரசிடம் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அரசு ஊழியர்களின் ஆதரவை பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் திமுக அரசு இருப்பதால் நிச்சயம் பழைய ஓய்வூதிய திட்டம் tamilnaduல் அமல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு அக்டோபர் முதல் வாரத்தில் வெளியாகலாம் என்கின்றனர் தலைமைச் செயலக வட்டாரத்தினர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.